திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கொண்டத்து காளியம்மன் திருக்கோவிலில் புதிய திருமண மண்டபம் நவீன தொழில்நுட்பத்துடன் ஐந்து ரூபாய் கோடியே நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டப்பட்டது. தமிழகத்தில் பல்வேறு திட்டங்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் காணொளி காட்சியின் வாயிலாக அடிக்கல் நாட்டி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதில் அறநிலைத்துறை இணை ஆணையர் ரத்தினவேல் பாண்டியன், உதவி ஆணையாளர் தனசேகரன், இந்து அறநிலைத்துறை சார்பில் உதவி செயற்பொருளாளர் சத்தியா, உதவி பொறியாளர்கள் கார்த்திக், கோபாலகிருஷ்ணன், திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தங்கராஜ், ஒன்றிய செயலாளர் காளிபாளையம் விஸ்வநாதன், கணக்கம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகசுந்தரம், தக்கர் சீனிவாசன், செயல் அலுவலர் சங்கரசுந்தரேஸ்வரன், ஒன்றிய துணைச் செயலாளர் மீனாட்சி திருமூர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர் ரதாதினாம்பாள் சிவசாமி, முன்னாள் பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் நந்து வேலுச்சாமி, ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் சிடிசி மணிகண்டன், தொமுச மாவட்ட அமைப்பு செயலாளர் வேல்முருகன் மற்றும் எழுத்தர் ரவி, அனைத்து கட்சி நிர்வாகிகளும் ஒவ்வொரு பொது மக்களும் பெரும் திரளாக பங்கேற்றனர்.